Hello friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு அருமையான இன்கம் பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டிலிருந்தே அனைவராலும் இந்த ஜாப்பை பண்ண முடியும். இதுக்கு எந்த கல்வி தகுதியும் தேவையில்லை. தினசரி வருமானம் சம்பாதிக்கலாங்க. அதுவும் இன்னைக்கு உங்களால் நடந்த வேலைக்கு நாளைக்கே உங்கள் வங்கி கணக்கில் பணம் வரக்கூடிய ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் கம்பு, கேழ்வரகு, தெனை, குதிரைவாலி இப்படி நிறைய தானியங்களை உணவாக எடுத்து வாழ்ந்தாங்க. எந்தவித நோய் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்ந்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா அந்த மாதிரியான தானியங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக கிடைக்கிறது கூட இல்லை. அப்படி ஒரு சில இடங்களில் அந்த தானியங்கள் கிடைச்சாலும் தானியங்களை வாங்கி சமைச்சு சாப்பிடக்கூடிய மனநிலை யாருக்கும் இப்போ இல்லை. ஒரு சிலருக்கு சமைக்க கூட தெரியாது, சமைச்சு சாப்பிட நேரமும் பத்தாது. இப்படி இருக்கும்போது அதே பாரம்பரியமிக்க உணவு தானியங்கள் திரும்ப நமக்கு கிடைச்சா நாமளும் உடல் ஆரோக்கியத்துடன் சந்தோஷமா வாழலாம் தானே. ஓகே, இப்படிப்பட்ட உணவு தானியங்களை முளப்பு கட்டி வச்சு பக்குவப்படுத்தி ஒவ்வொரு தானியங்களையும் சம அளவு எடுத்து அரைச்சி நமக்கு உணவாக தராங்க. அப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி நாம் பயன்படுத்துவதன் மூலம் உடல் ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்படி நமக்கு உணவாக வழங்கக்கூடிய கம்பெனி தான் JK Paramparya. சரி வாங்க, இந்த கம்பெனியில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்கள்னால நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதனுடைய பிஸ்னஸ் பிளானை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மில்டன் இன்ஸ்டன்ட் ஹெல்த் மிக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா சேர்மானங்கள் முளைகட்டிய கம்பு, ராகி, கோதுமை, வரகு, சாமை, தினை, குதிரவாளி, சோளம், பாதாம், பிஸ்தா, முந்திரி, நாட்டு சக்கரை மற்றும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் வந்து இதில் கலந்துருக்காங்க. இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. குழந்தைகளுக்கு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு உடலின் தசை வளர்ச்சிக்கும் எலும்பு மற்றும் நரம்புகளை வலுவாக்கவும் பயன்படுகிறது. உடலின் இரத்த உற்பத்தியை அதிகப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் ஜீரண மண்டலத்தை சரி செய்து மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கிறது. குழந்தைகளின் உடலுக்கு தேவையான ஆற்றல், சுறுசுறுப்பு மற்றும் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துகிறது. சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுகிறது. சிறுநீரகம் மற்றும் ஈரலை பாதுகாக்கிறது. அடுத்ததாக பாருங்க, எம்சீடு. இதுலேயும் வந்து சேர்மானங்கள் என்னென்னன்றது கொடுத்துருக்காங்க. இதனுடைய பயன்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பயன்கள் எல்லாம் ஒவ்வொன்றையும் நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். இந்த பயன்கள்லாம் எப்படி என்னன்றது ஒவ்வொரு பொருளுக்கும் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன பயன்கள் இருக்குன்றதை காட்டுறேன். ஓகே, JK பாரம்பரியாவில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். G tune, DM special care, Nutrigel, noni juice, Caffino, Sprotima, energy dose, sambar பொடி, ரசப்பொடி, கறி மசால் பொடி, வத்தல் குழம்பு பொடி, groundnut oil, coconut oil, gingelly oil,
ஜாக்ரி பவுடர், நாட்டு சக்கரை, டிஷ்வாஷ் பாத்திரம் விளக்குற லிக்விடு, காயகல்பம் ஆயுர்வேத மூலிகையால் தயாரிக்கப்பட்ட குளியல் சோப்பு, பெயினிலின் weight loss kit, நாவல் ஹனி, ஃபாரஸ்ட் ஹனி, லட்டு வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வகையான லட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட லட்டு வகைகள். முளைகட்டிய கருப்பு உளுந்து லட்டு, முளைகட்டிய கம்பு நெய் லட்டு, டயாபெட்டிக் ஸ்பெஷல் சிறுதானிய லட்டு, கிட்ஸ் ஸ்பெஷலுக்காக வந்து பார்த்திங்கன்னா குதிரவாளி எனர்ஜி லட்டு, புரோட்டீன் ஸ்பெஷலுக்காக வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு கோலா லட்டு, ஆர்த்தோ ஸ்பெஷலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தில்கோலா எனர்ஜி லட்டு, அமிர்தம் சூரணம், energy plus immunity booster, asthma care capsule, thyroid care capsule, garlic tablets.
JK பாரம்பரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குது. இன்னும் நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவாக தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நம்ம அடுத்ததாக ஜேகே பாரம்பரியானுடைய பிஸ்னஸ் பிளான் பார்த்துடலாம். கம்பெனி பார்த்தீங்கன்னா முறைப்படி எல்லாமே என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணுமோ அந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்காங்க. FSSAI certificates, ISO certificates, GST registration certificates, Udyam registration certificates, PAN certificate. JK பாரம்பரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமானம் சம்பாதிக்கணும்னு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வகையான வழிமுறைகளில் வருமானங்கள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தினசரி வருமானம், டெய்லி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கலாம். இது வந்து பைனரி மெத்தடில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தினசரி இன்னைக்கு என்ன வேலை நடந்திருக்கோ அந்த வேலைக்கு உண்டான வருமானம் நாளைக்கு உங்கள் வங்கி கணக்கில் டைரெக்டாகவே பணம் அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்தது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருமானமும் கொடுக்குறாங்க. அந்த வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவர் மெத்தடில் கொடுக்குறாங்க. அது எப்படி என்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக பார்க்கலாம். பைனரி முறையில் தினசரி வருமானம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பிளான்ஸ் இருக்குது. 5 வகையான பேக்கேஜஸில் எவ்வளோ வரைக்கும் ஒரு நாளைக்கு வருமானம் சம்பாதிக்க முடியும், அதில் ஒரு நாள் வருமானமாக அதிகபட்ச வருமானமாக எவ்வளவு சம்பாதிக்க முடியும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 PV அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா. 1 பேர் மேட்சிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா தராங்க. 750 ரூபா பேக்கேஜில் 10 பேர் ஒரு நாள் வந்து 10 பேர் மேட்சிங் ஆனால் உங்களுக்கு 1000 ரூபா. ரெண்டாவது பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. PV வந்து 2 PV, ஒரு PV வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா. அப்போ இந்த பேக்கேஜில் 30 பேர் வரைக்கும் நம்மளுக்கு வருமானம் தராங்க. அப்போ ஒரு நாள் வருமானமாக 3000 ரூபா சம்பாதிக்க முடியும். அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பேக்கேஜ். இதில் 4 PV கொடுக்குறாங்க. இந்த 3000 ரூபா பேக்கேஜில் வந்து 70 பேர் 70 ஜோடி வரைக்கும் வருமானம் சம்பாதிக்கலாம். அப்போ 70 ஜோடி நம்மளுக்கு கீழே நடந்தால் 70 பேர் 1:1 அப்படின்ற விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ஜோடி நடந்தால் 7000 ரூபா அதிகபட்ச வருமானமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா பேக்கேஜ், 6 PV.
சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 130 ஜோடி வரைக்கும் எலிஜிபிள் உண்டு. 13,000 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு வருமானமாக தராங்க. அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா பேக்கேஜ், 8 PV. ஒரு நாள் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா வரைக்கும் வருமானம் தராங்க. 200 ஜோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேர் கமிஷன் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த 5 வகையான பேக்கேஜில் யாரெல்லாம் 3000 ரூபா பேக்கேஜ் எடுத்து வராங்களோ, ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணும்போது மெம்பர்ஷிப்பாக 3000 ரூபா பேக்கேஜ் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச சீலிங்கான டைரெக்டாக 20,000 ரூபா சீலிங்கு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற பேக்கேஜில் தான் நம்ம ஜாயின் பண்ணணுமா அப்படின்றது கிடையாது. அமௌண்ட் வந்து முன்ன பின்ன வரலாம். நீங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குன்னா அந்த 50 பொருட்களில் என்ன பொருட்கள் இருக்கோ, உங்களுக்கு என்ன பொருட்கள் நீங்கள் வாங்கணுமோ அந்த பொருட்கள் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த பொருட்கள் ஒவ்வொரு பொருட்களுக்கு உண்டான ரேட் என்னவோ அந்த ரேட்டை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 750 ரூபா பேக்கேஜில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆயிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கீழே 2 நபர்களுக்கு இந்த தொழில் வாய்ப்பை நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க அப்படிங்கும்போது அந்த 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒருத்தர், ரைட்டில் ஒருத்தர். ஏன்னா இது பைனரி ஆப்ஷனில் உங்களுக்கு இன்கம் கிடைக்குது அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை லெஃப்ட்டில் ஒருத்தருக்கும் ரைட்டில் ஒருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் வாய்ப்பை கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஜோடி வருமானமாக ஒன் பேர் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா இன்கம் கிடைக்கும். 100 ரூபா இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் இருக்கிற ஒரு நபர், லெஃப்டில் இருக்கிற நபர் பாருங்க, அவருக்கு தெரிஞ்ச 2 நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வாய்ப்பை இதில் என்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு புரிய வச்சு 2 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்பை கொடுக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பேக்கேஜில் ஒருத்தரும் 4500 ரூபா பேக்கேஜில் ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா அப்படின்னா 1 PV. இங்கே 3000 ரூபா பேக்கேஜுக்கு 4 PVயும் 4500 ரூபா பேக்கேஜுக்கு 6 PVயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழே நடந்திருக்கு. டோட்டலாக 10 PV நடந்திருக்கு. அப்போ 1 பேர் PV வந்து பார்த்தீங்கன்னா 1 PV. அப்போ இங்கே 4 PV match ஆகுது. 4 PV match ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் இருக்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா இன்கமாக கிடைக்கும். 400 ரூபா இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்சிரும். அடுத்ததாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் இருக்கிற நபருக்கும் அதே சேம் தான். ரைட்டில் இருக்கிற நபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா பேக்கேஜில் ஒருத்தரும் 3000 ரூபா பேக்கேஜில் ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவருக்கு கீழே கிட்டத்தட்ட 6 PV business நடந்திருக்கு. அப்போ 2 PV அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அப்போ 2 PV match ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இன்கமாக கிடைக்கும். 200 ரூபா இன்கமாக கிடைச்சிருக்கும் ரைட்டில் இருக்கிற நபருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில்
10 பிவியும் ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பிவியும் வந்து பிஸ்னஸ் நடந்திருக்கு. அப்போ 6 பிவி 6 பிவி மேட்ச் ஆனால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபா இன்கம் கிடைச்சிருக்கும். மீதி இருக்கிற அந்த 4 பிவி, லெஃப்டில் இருக்கிற 4 பிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகி அடுத்த நாள் என்ன இன்கம் வருதோ அதை வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு வருமானம் கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்களோ, உங்களுக்கு கீழே என்ன பிஸ்னஸ் நடந்திருக்கோ அதுக்கு உண்டான வருமானம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சுட்ருவாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக 3000 ரூபா ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஸ்டார்டிங்கில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கம்பெனி ஆஃபராக கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சீலிங். ஒரு நாள் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா ஐடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிற ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் அமௌண்ட்டு 20,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதுவே 750 ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அப்கிரேட் பண்ண முடியும். அதே டைரெக்டாக 3000 ரூபா பேக்கேஜ் ஐடி எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் சீலிங்காக வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி 20,000 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பாருங்கள் 6 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகே, இப்போ பைனரி இன்கம் எப்படி கிடைக்குது அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்கம் நம்மளுக்கு எந்த வகையில் கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். 11 டைப்ஸ் ஆஃப் இன்கம் வந்து மந்த்லி ரீபர்ச்சேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுக்குறாங்க. 11 வகையான வருமானம் என்னென்னன்றது பார்க்கலாம். ரீட்டைல் மார்ஜின் 10%லேருந்து 20% வரைக்கும் கொடுக்குறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் போனஸுக்கு பார்த்தீங்கன்னா 12%, ஸ்டார் ரேங்குக்கு வந்துட்டீங்க அப்படின்னா 5%, டபுள் ஸ்டார் ரேங்குக்கு 5%, 3 ஸ்டாருக்கு 5%, 5 ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8%, சில்வர் ரேங்குக்கு வந்துட்டீங்கன்னா ட்ராவல் ஃபண்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3%, கோல்டு ரேங்குக்கு கார் ஃபண்டு கொடுக்குறாங்க, 3%ல் இன்கம் கொடுக்குறாங்க. பிளாட்டினமில் வந்து வந்துட்டீங்க அப்படின்னா ஹோம் ஃபண்டு கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் 3%, எமரால்டு ரேங்க்கு 3%, டைமண்ட் ரேங்க்கு 3%. இந்த மாதிரி 11 வகையான வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக கொடுக்குறாங்க. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 PV to 3000 PV வரைக்கும் உங்களுக்கு கீழே வந்து பிஸ்னஸ் நடந்திருந்ததுன்னா 5% வரைக்கும் உங்களுக்கு இன்கம் தராங்க. 3001 பிவிலிருந்து 10,000 PV வரைக்கும் உங்களுக்கு கீழே மந்த்லி ரீபர்ச்சேஸ் நடந்திருந்ததுன்னா 8% இன்கம் தராங்க. 10,001 பிவிலிருந்து 20,000 PV வரைக்கும் உங்களுக்கு கீழே பிஸ்னஸ் நடந்திருந்தா 10% இன்கம் கொடுக்குறாங்க. 20,001 பிவிக்கும் மேலே உங்களுக்கு கீழே பிஸ்னஸ் நடந்திருந்தா 12% இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் போனஸ் வந்து 12%. அந்தந்த மாசத்துல நடக்கக்கூடிய சேல்ஸை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவி கால்குலேஷன் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நபர்களுக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்களும் மந்த்லி வந்து ஒரு 1000 PV. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரீபர்ச்சேஸ் கண்டிஷன் கிடையாது. பைனரியில் இன்கம் வாங்குறதா இருந்தாலும் கிடைக்கும். ரீபர்ச்சேஸ் அப்படின் போது உங்களுக்கு கீழே டீம் வந்திருக்கும் போது அந்த டீமில் இருக்கக்கூடிய மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கும் வருமானம் தேவைப்படும். அப்போ அந்த வருமானம் உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் மந்த்லி ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஆவரேஜாக இங்கே 1000 PV வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு கணக்குக்காக. அப்போ உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நபர்களுக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை கொடுக்கும்போது இங்கே team A, team B, team C, team D, team E அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டீம் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பிவிக்கு பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து 4% இன்கமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி 5 லெவலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4% இன்கமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை மந்த்லி ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12%, 1000 பிவி இன்ட்டு 12% அப்படிங்கும்போது 120 ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். டீம் ஏவில் 10,000 பிவி இன்ட்டு 4%ன்னு போட்டால் 400 ரூபா இன்கம். அப்போ team B, team C, team D, team E இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4% அப்படின்னா டோட்டலாக அந்த மாதம் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2120 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே என்ன பிஸ்னஸ் நடந்திருக்கோ அந்த வருமானம் உங்களுக்கு 2120 ரூபா கிடைக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேங்க்கு. ஸ்டார் ரேங்க்குக்கு 5% இன்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா any one of your direct team 20,000 PV and PV from their team 5000. ஏதாவது ஒரு டீம் வந்து இப்போ 5 டீம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கீழே 5 ரெஃபரல் கொடுத்துருக்கீங்கன்னா அது 5 டீம், எத்தனை ரெஃபரல் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம் டைரெக்டாக. அந்த டைரக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவிக்கு மேலே இருக்கணும். மீதி 4 டீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை ஒரு 5000 பிவி இருக்கணும். அப்போ 20,000 PV plus 5000 PV other டீமில் இருக்கும்போது நீங்கள் ஸ்டார் ரேங்க்குக்கு எலிஜிபிலிட்டி ஆயிருவீங்க. அப்போ அந்த மாதம் உங்களுக்கு ஸ்டார் ரேங்க்கினுடைய வருமானம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்டார் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பெனியினுடைய total business PV monthly repurchase வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிவி நடக்குது அப்படின்றது டோட்டலாக கம்பெனி கால்குலேட் பண்ணுறாங்க. டோட்டல் பிஸ்னஸ் பிவி இன்ட்டு 5% அப்படிங்கும்போது அதில் டோட்டல் அச்சீவர்ஸ் இந்த ஸ்டார் ரேங்க்குக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பிஸ்னஸ் வந்து ஒரு 5 லட்சம் பிவி நடந்திருக்கு அப்படின்னா அச்சீவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேங்குக்கு அந்த மாதம் கரண்ட் மாதம் வந்து 3 பேர் தான் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது 5000 பிவி இன்ட்டு 5% பை 3% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேங்குக்கு அந்த மாதம் கரண்ட் மாதம் அச்சீவர் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த மாதம் வருமானம் 8333 ரூபா ஸ்டார் ரேங்குக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 பிவி, சைடு டீமில் 5000 பிவி இன்ட்டு 4 அப்படிங்கும்போது 4% அப்படிங்கும்போது 200 ரூபா வருமானம் கிடைக்கும். ஸ்டார் ரேங்க் எலிஜிபிலிட்டி ஆகும்போது அதுக்கு 8333 ரூபா வருமானம் கிடைக்கும். அப்போ அந்த மாதம் கரண்ட் மாதம் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8653 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஸ்டார் ரேங்க் அச்சீவ்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டார் ரேங்க்கு. இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா any 2 of your direct team achieve more than 20,000 PV. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ரெண்டே ரெண்டு டீம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவிக்கு மேலே பிஸ்னஸ் உங்களுக்கு கீழே பிஸ்னஸ் நடந்திருந்தது அப்படின்னா நீங்கள் டபுள் ஸ்டார் ரேங்க் ஆயிருவீங்க. அதுக்கு 5% இன்கம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் செல்ஃபாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பிவிக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது 120 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அதாவது மந்த்லி ரீபர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பிவிக்கு நீங்கள் பண்ணும்போது 120 ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ரெண்டாவது டீம் சிலையும் டீம் டிலையும் டீம் இலையும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பிவி 10,000 பிவி வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படின்னா அங்கே 4% இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 400 400 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா team C, team D, team E இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா இன்கம் கிடைக்கும். ஸ்டார் ரேங்குக்கு பாருங்க, ஸ்டார் ரேங்குக்கு 7,500 ரூபா. டபுள் ஸ்டார் ரேங்க்கில் எலிஜிபிலிட்டி அந்த கரண்ட் மந்த்து டபுள் ஸ்டார் ரேங்க்கில் யார் வந்திருக்காங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணி எத்தனை பேர் வந்திருக்காங்கன்றதை கால்குலேட் பண்ணி அதில் வரக்கூடிய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக 12,500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். அப்போ ஸ்டார் ரேங்குக்கு 7,500 ரூபா இன்கமும் கிடைச்சிரும். ப்ளஸ் டபுள் ஸ்டாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா இன்கமும் கிடைச்சிரும். அப்போ டோட்டலாக உங்களுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 21,320 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக டபுள் ஸ்டார் ரேங்குக்கு வந்துட்டீங்கன்னா வருமானம் சம்பாதிக்க முடியும். மந்த்லி மந்த்லி பைனரி இன்கம் இல்லாமல் இந்த இன்கம் தனி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரேங்க்கு. 3 ஸ்டார் ரேங்குக்கும் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவியை தாண்டி இருக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஸ்டார் ரேங்குக்கு எலிஜிபிலிட்டி ஆயிருவீங்க. அதுக்கும் வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா அங்கே 3 ஸ்டாருக்கு எத்தனை அச்சீவர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. டோட்டல் கம்பெனியினுடைய டோட்டல் பிவியை கால்குலேட் பண்ணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தான் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது 3 ஸ்டாருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா 3 ஸ்டார் ரேங்குக்கு உங்களுக்கு வருமானமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா இன்கம் கிடைக்கும். டீம் டிலையும் டீம் இலையும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பிவி பிஸ்னஸ் வேல்யூ நடந்திருக்கு அப்படிங்கும்போது 4% இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 400 400 ரூபா இன்கம் கிடைக்கும். ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா இன்கம் கிடைக்கும். டபுள் ஸ்டாரில் 15,000 ரூபா இன்கம் கிடைக்கும். 3 ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 25,000 ரூபா இன்கம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 48,420 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ரீபர்ச்சேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார். 5 ஸ்டார் ரேங்குக்கு பார்த்தீங்கன்னா 8% இன்கம் கிடைக்கும். இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவியை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி இருக்கணும். அப்போ இந்த 5 டைரக்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை டைரக்ட் வேணாலும் கொடுத்துருக்கலாம். அப்போ அதில் ஏதாவது 5 டைரக்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கீழே பிஸ்னஸ் நடந்திருக்கணும். டீம் ஏவில் டோட்டல் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவி. அதே மாதிரி டீம் பிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பிவி. இந்த மாதிரி 5 டீம்லையும் 20,000 பிவிக்கு மேலே பிஸ்னஸ் நடந்திருந்தா நீங்கள் 5 ஸ்டார் ரேங்குக்கு எலிஜிபிலிட்டி ஆயிருவீங்க. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே டோட்டல் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 5 ஸ்டாருக்கு இப்போ நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக 80,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் சம்பாதிக்கலாம்.
அப்போ நீங்கள் செல்ஃபாக வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 120 ரூபா வருமானம் கிடைக்கும். ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூபா இன்கமும், டபுள் ஸ்டார் ரேங்குக்கு 15,000 ரூபா இன்கமும், 3 ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா இன்கமும், இப்போ 5 ஸ்டார் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 80,000 ரூபா இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,27,620 ரூபா வருமானம். 5 ஸ்டார் ரேங்குக்கு வந்துட்டீங்கன்னா அந்த மந்த் கரண்ட் மந்த் இன்கமாக நீங்கள் வருமானம் சம்பாதிக்கலாம். அடுத்ததாக சில்வர் ரேங்க்கு. சில்வர் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% இன்கம் தராங்க. எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனி டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பிவியை தாண்டி இருக்கணும். அதாவது எனி டைரக்ட் டீம் ஒரு டீமில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பிவியை தாண்டி இருந்ததுன்னா நீங்கள் சில்வர் ரேங்குக்கு எலிஜிபிலிட்டி ஆயிடலாம். அது மட்டும் இல்லாமல் team B, team C, team D, team இலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்திருந்தாலும் அந்த பிவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3% வருமானமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அப்போ டீம் பியில் 4500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் தருவாங்க. டீம் சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா இன்கமாக தராங்க. இங்கே கால்குலேஷன் இருக்குது. டீம் டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா இன்கம், டீம் இலையும் வந்து பார்த்தீங்கன்னா 5400 ரூபா இன்கம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,900 ரூபா வந்து ட்ராவல் ஃபண்டாக வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் இன்கம் சில்வர் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்கம் கிடைக்கும்? நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணதுனால 150 ரூபா இன்கமும், ஸ்டார் ரேங்குக்கு வந்ததுனால 7500 ரூபா இன்கமும், டபுள் ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா இன்கமும், 3 ஸ்டாருக்கு 25,000 ரூபா இன்கமும், 5 ஸ்டாருக்கு வந்ததுனால 80,000 ரூபா இன்கமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போ அந்த 5 ஸ்டார், 3 ஸ்டார், டபுள் ஸ்டாருக்குலாம் அந்த கரண்ட் மந்தில் நீங்கள் ஸ்டார் ரேங்க் நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா 3%, அப்போ 21,900 ரூபா. டோட்டலாக 1,49,500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த்து இன்கமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு ரேங்க்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஃபண்டு கிடைக்கும். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா any one direct team achieve more than 4 லட்சம் பிவி. 4 லட்சம் பிவியை தாண்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் கார் ஃபண்டுக்கு எலிஜிபிலிட்டி ஆயிடலாம். ஏதாவது ஒரு டீமில், மற்ற 4 டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் வேல்யூ நடந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு 3% இன்கம் போட்டு உங்களுக்கு கார் ஃபண்டு கொடுப்பாங்க. அப்போ team B, team C, team D, team E இதுல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3% அப்படிங்கும்போது 43,500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஃபண்டுக்கு மட்டும் உங்களுக்கு வருமானம் கொடுக்குறாங்க. அப்போ உங்களுடைய டோட்டல் இன்கம் வந்து அந்த கரண்ட் மந்த் என்னவா கிடைக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் செல்ஃபாக வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபா இன்கமும், ஸ்டார் ரேங்குக்கு 7500 ரூபா இன்கமும், டபுள் ஸ்டார் ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா இன்கமும், 3 ஸ்டாருக்கு 25,000 ரூபா, 5 ஸ்டாருக்கு 80,000 ரூபா, சில்வர் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃபண்டு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். கோல்டு ரேங்க் வந்துட்டிங்கும் போது உங்களுக்கு கார் ஃபண்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 43,500 ரூபா கார் ஃபண்டு உங்களுக்கு கிடைக்குது. டோட்டல் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 1,95,180 ரூபா நீங்கள் மந்த்லி சம்பாதிக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் ரேங்க்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் ஃபண்டு கொடுக்குறாங்க, 3% இன்கம். எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனி ஒன் டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சம் பிவியை தாண்டி இருக்கணும். அப்போ ஏதாவது ஒரு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சம் பிவி தாண்டி இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபண்டு எலிஜிபிலிட்டி கிடைக்கும். அப்போ ஹோம் ஃபண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா team B, team C, team D, team E இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3% இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 67,500 ரூபா ஹோம் ஃபண்டாக உங்களுக்கு கிடைக்கும். அங்கே என்ன பிஸ்னஸ் வேல்யூ நடந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் இங்கே கிடைக்கும். என்ன உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களோ அதில் நடக்கக்கூடிய பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபா இன்கமும் கிடைக்கும். ஸ்டார் ரேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா இன்கம் கிடைக்கும். டபுள் ஸ்டார் ரேங்க்குக்கு 15,000, 3 ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000, 5 ஸ்டாருக்கு 80,000, சில்வர் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃபண்டாக உங்களுக்கு 24,000 ரூபா கிடைக்கும். கோல்டு ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். பிளாட்டினம் ரேங்க், இப்போ நீங்கள் பிளாட்டினம் ரேங்க் ஆனதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 67,500 ரூபா கிடைச்சிருக்கும். டோட்டலாக உங்களுடைய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 2,67,210 ரூபா இன்கம் உங்களுக்கு அந்த கரண்ட் மந்த்து பிஸ்னஸ் நடக்கிறத பொறுத்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எமரால்டு ரேங்க்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% இன்கம் கொடுக்குறாங்க. எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனி ஒன் டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 12 லட்சம் பிவியை தாண்டி இருக்கணும். அப்படி 12 லட்சம் பிவியை தாண்டி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எமரால்டு ரேங்க் நீங்கள் ஆயிருவீங்க. 3% இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். Team B, team C, team D, team இலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் நடந்திருக்கோ அந்த பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும் அந்த கரண்ட் மந்த் இன்கமாக. நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ரூபா இன்கம் ஆகும். ஸ்டார் ரேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா இன்கம் ஆகும். டபுள் ஸ்டார் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா இன்கம் ஆகும். 3 ஸ்டார் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாயும், 5 ஸ்டார் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாயும், சில்வர் ரேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃபண்டுக்கு 24,000 ரூபாயும், கோல்டு ரேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஃபண்டுக்கு 48,000 ரூபாயும், பிளாட்டினம் ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72,000 ரூபாயும், எமரால்டு ரேங்க்கில் வந்து இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபாயும், டோட்டலாக அந்த கரண்ட் மந்த் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4,06,740 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக நீங்கள் மந்த்லி ரீபர்ச்சேஸில் வருமானம் சம்பாதிக்க முடியும். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரேங்க்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனி ஒன் டைரக்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் பிவியை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி இருக்கணும். அப்போ 25 லட்சம் பிவி ஒரு டீம் மட்டும் வந்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் ரேங்க் நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிருவீங்க. 3% இன்கம் கிடைக்கும். அது team B, team C, team D, team E இந்த 4 டீமில் உள்ள இன்கமும் வந்து பார்த்தீங்கன்னா 3% இன்கமாக போட்டோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் மந்த் இன்கமாக என்ன பிஸ்னஸ் நடந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்போ உங்களுடைய டோட்டல் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுனால 270 ரூபாயிலிருந்து ஸ்டார் ரேங்க்குக்கு, டபுள் ஸ்டாருக்கு, 3 star, 5 star, silver travel fund, gold ரேங்க்குக்கு வந்ததுனால கார் ஃபண்டு, பிளாட்டினம் ரேங்க்குக்கு வந்ததுனால ஹோம் ஃபண்டு, எமரால்டு ரேங்க்குக்கு உண்டான இன்கம், இப்போ டைமண்ட் ரேங்க்குக்கு உண்டான இன்கம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தா 7,15,770 ரூபா நீங்கள் அந்த கரண்ட் மந்த் இன்கமாக சம்பாதிக்க முடியும் மந்த்லி ரீபர்ச்சேஸில் மட்டும்.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் ப்ராடக்ட் மட்டுமே இவங்க வந்து JK Paramparya நல்லபடியாக பாரம்பரியமிக்க உணவு வகைகளை இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இதன் மூலியமாக ஒரு தொழில் வாய்ப்பு உங்களுக்கு அருமையான வாய்ப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதில் விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எனக்கு ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இந்த பிஸ்னஸில் நீங்களும் இணையலாம். மந்த்லி ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் கம்பெனி கொடுத்துட்ருக்காங்க. ரீபர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 பிவிக்கு நீங்கள் மந்த்லி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ரி பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாட்டு சக்கரை உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. 400 பிவிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 75 கிராம் காயகல் சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 750 பிவிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கம்பு எனர்ஜி பால்ஸ், கம்பு எனர்ஜி லட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 800 பிவிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 250 கிராம் உள்ள எல்லோரா டீ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கன்சிஸ்டன்சி ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 பிவிக்கு, அதுவும் டேட் 1லேருந்து டேட் 10 வரைக்கும் யார் யார் 700 பிவிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி ஆஃபர்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, நீங்கள் ஜேகே பாரம்பரியாவில் இணைந்து வருமானம் சம்பாதிக்கணும்னு விருப்பம் இருந்தால் எனக்கு Contact பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Okay, thank you.